உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக தெரியும்? ஏன்னா நீங்கள் வந்து மேக்கப் போட்டு வந்திருக்கீங்க, சரிங்களா?
ம்
உங்களுக்கு இன்னும் எவ்வளோ இதில் வந்து பிடிச்சிருந்தாலும் தான் பண்ணுவாங்க. ஒரு பெரிய ஹீரோலாம் வந்து இது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
இது மாதிரி
ஆமாம், கெட்டப் போட்டுலாம் வர மாட்டாங்க.
ஓகே சார், ஓகே சார்.
என்ன காரணம்?
இல்லை, இது சாதாரண விஷயம் தான் சார். ஆக்சுவலாக நம்ம சினிமாவில் ரொம்ப பெருசாக நிறைய விஷயத்த பேசுகிறோம். ப்ரொடியூசர்ஸ்க்கு பணம் போட்டு எடுக்கிற உழைப்புக்கு முன்னாடி, அவங்க எங்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கை முன்னாடி நான் வந்து மேக்கப் போட வந்து எல்லாம் சாதாரண விஷயம் தான் சார். ஆக்சுவலாக எனக்கு வந்து இப்படி தோணல எனக்கு எதுவுமே. இந்த டைமுக்கு வரணும்னு சார் சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்தில் அந்த டேரக்டரையும் டக்குன்னு விட்டுட்டு வர முடியல. இந்த கேப்பை மேனேஜ் பண்ணுறதுக்காக உடனே வர வேண்டிய சூழ்நிலை சாதாரணமாக வந்துட்டேன். ஒன்றும் இல்லை, எனக்கு பிடிக்கும், இந்த காரியத்தை நடத்த முடிக்கணும், அதுக்கு நான் வந்து இந்த டைமுக்கு நிற்கணும், எப்படி வந்தாலும் வந்துடணும், அதுதான் நினச்சேன். அதுக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Vijay Antony சார், இந்த மேக்கப் தான் கேட்குறோம். இந்த மேக்கப் வந்து அந்த டைரக்டர் கொஞ்சம் சஸ்பென்ஸாக வச்சுருப்பாரு.
ஆ
நீங்கள் இப்படி எல்லா மீடியாலையும் கொண்டு வந்திருக்காரு, அந்த டைரக்டர் எதுவும் நினைக்க மாட்டாரா?
பர்மிஷன் கேட்டு தான் சார். ரொம்ப அவசரம், டைம் இல்லை. அவர் ஷார்ட்டும் வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் எடுத்துகிட்டு இருந்தார். இப்படி போனால் இப்படி போக வேண்டியிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவர் அலோவ் பண்ணார், அதனால வந்தேன்.
Vijay Antony சார், நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் ஒரு ஹீரோயின் கூட வந்து பேசுனீங்க போது என்ன சொன்னீங்கன்னா, கான்ட்ரவர்சி ஏதாவது கேளுங்க நீங்கள்.
ஆமாம் சார்.
ஆனால் இந்த வாட்டி வந்து எந்த ஹீரோனும் கிடையாது. ஏன் நீங்கள் கான்ட்ரவர்சி கேட்கறதுனாலே வரலையா அவங்க?
தெரியலையே சார். என்ன மேகா ஆகாஷ் ஆக்சுவலி சின்ன வேலையாக பாண்டிச்சேரியில் பிஸியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சார், Vijay Antony சார் கூட பேசினாரு, பிச்சைக்காரன் டைட்டில் அவ்வளோ ஷாக்காக இருந்தது அப்படின்ட்டு.
ம் ம்
பட் இந்த சினிமாவில் வந்து சென்டிமெண்ட்ஸு ரொம்ப பார்ப்பாங்க.
ம் ம் ம்
எதுனா பூஜை போட்டு தான் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா வந்து நெகட்டிவ் டைட்டில் வைக்கக்கூடாது, அபசகுனமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எல்லாம் திங்க் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
பட்டு இனிமேல் இடையில உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆச்சு, எப்படி சார் இருக்கும் டைட்டிலில்?
இல்லை சார், இப்போ கரெக்ட் மோட்டாக இருக்கும் சார்.
சென்டி சென்டிமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடையாதா சினிமாவில்?
இல்லை கிடையாது சார், கிடையாது சார். மனசு தான் சார் எல்லாமே. நீங்கள் ஏதாவது ஒரு ராகு காலம் சொல்லுங்கள், ராகு காலம் சார் கெட்ட காலம் தான் சார். அந்த நாளில் வேணால் உங்களுக்கு படம் ஆரம்பிச்சு காட்டுறேன். நான் ராகு காலத்தை ரிலீஸ், யமகண்டத்தை ரிலீஸ் பண்ணுறேன். நீங்கள் டைம் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் வந்து பண்ணி காட்டுறேன் தானே.
Vijay Antony sir, நீ
Yes
ஏற்கனவே மன்சூர் அலிகான் அந்த மாதிரி பண்ணாரு.
விஜய்
yes, Yamakandam super sir. Sir நீங்கள் தான் சாட்சி. ராகு காலம் யமகண்டம், அது ஏன் டைட்டில் சார்? தயாரிப்பாளர் சங்க சார்பா நீங்கள் வேற யாரையும் வைக்க விடாதீங்க ப்ளீஸ்.
சீக்கிரமா அப்ளிகேஷன் கொடுத்துருங்க, ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருங்க.
தயவு செஞ்சு அதை சொ- சொந்த படமாக எடுங்க சார்.
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருந்தா இன்னும் பல டைட்டில் வரும் போல இருக்கே சார்.
கண்டிப்பாக.
இருப்பீங்க கடலுக்குள்ள போகிற மாதிரி இதே விஷயம் வந்து நீங்கள் இந்த படத்தையும் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ம்
அதை தண்ணி காருக்குள்ள அப்போ என்ன ஃபீல் பண்ணீங்க?
கடலில் போனது கா காரும் காரோட சே ஆமாம். இல்லை சார், ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே போயிட்டேன்னு நினைக்கிறேன் கடலை. முதல்ல இந்த இதோட போனேன், அப்புறம் தான் நான் நேச்சுரல் உண்மையாகவே கடலில் போனேன். ஒன்றும் இல்லை சார், ஆக்சுவலாக சார் சுற்றி ஒரு டீமே இருக்கிறாங்க. சினிமா எடுக்கும்போது சினிமாவில் உள்ள ஹீரோஸோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரான வாழ்க்கை சார். ஆக்சுவலாக வந்து ஒரு ப்ளஸ் வந்து எனி ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த துறையிலேருந்து நான் அந்த
வியாபாரம் எது குறைஞ்சதுன்னு கேட்குறீங்களா சார்? வியாபாரன்றதை தான் சொன்னேன். இப்போது நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் Vijay Antony சார் படங்கள், அவருடைய வெற்றி படங்கள், எல்லா படங்களுமே, எல்லார் படமே சில படங்கள் டிஜிட்டல் விற்காம ரிலீஸ் பண்ணால் விற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்ன ஷேர் வருதோ அதை விட கூட விற்கிறது தான் டிஜிட்டல் வியாபாரம். இன்றைக்கி ஒரு படம் பத்தொம்பது கோடி, ஆல்மோஸ்ட் இருபது கோடி ஷேர் வந்த படம் ரெண்டே முக்கால் கோடி டிஜிட்டல் விற்கிதுன்னா அதுதான் அந்த அந்த டிஃப்ரென்ஸ், இந்த பர்சன்டேஜ் பார்த்துங்கன்னு சொன்னேன். ஆனால் அதே மாதிரி இப்போ கார்டன் பத்தொம்பது ரூபா பண்ணுச்சு, மகாராஜா இருபத்தஞ்சி ரூபா பண்ணுச்சுன்னு சந்தோஷப்படுறோம். கிடையவே கிடையாது. அதெல்லாம் அது ஒரு நாற்பது, இது ஒரு எழுபது கோடி பண்ண வேண்டிய படம். அவ்வளோ ஸ்டாண்டர்ட் இருக்குது படத்தில், அவ்வளோ குவாலிட்டி இருக்குது. பார்த்து அத்தனை பேருமே நல்லா இருக்குன்னு சொன்ன படம் இவ்வளோ தான் வசூல் பண்ணால் அப்புறம் மீதி வசூல் எங்கே போச்சு? ஏன் வர்றதில்லை ஆடியன்ஸ்? இங்கே ஆடியன்ஸ் வர வைக்கிறதுக்கான முயற்சிக்காக தான் நான் சொன்னேன். டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து ஒரு ஐந்தில் ஒரு மடங்குக்கு கீழே போயிடுச்சு. அதில் அந்த அந்த டிஃப்ரென்ஸை யார் மேட்ச் பண்ணுறாங்க? ப்ரொடியூசர் ஒரு ஆள் தான் தூக்கிட்டு சுற்றுறாங்க. அதுக்காக யாருமே நூறுரூவா குறைச்சிக்க ரெடியாக இல்லை.
அதான் கேட்க வரேன். இப்ப ஏன்னா இப்ப நடிகர்கள், பெரிய நடிகர்கள்லாம் அதிக அளவு அந்த டிஜிட்டல்ல வச்சு தான் வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரு ரியாலிட்டி.
ஆமாங்க, டிஜிட்டல் ஏறிச்சு ஏறிச்சு எல்லாரும் ஏறிக்கிட்டாங்க. டிஜிட்டல் இறங்கிடுச்சு, யாருமே இறங்கலையே, எல்லாம் மேலேயே நிற்கிறாங்க. ப்ரொடியூசர் தான் கீழே.